யாரா இருந்தாலும் கொஞ்சம் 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 கொஞ்சமா பெருமை வளரும் அல்லாஹு தாலா ஒன்றுமே இல்லை என்று சொல்றதுக்கு என்ன செய்வான் நீ ஒன்றுமே இல்லை என்று சொல்கின்ற தருணங்களையும் சந்தர்ப்பங்களையும் சாதாரண குடும்ப பிரச்சனையில நின்று அல்லாஹ் உணர்த்துவான் நம்ம அடிக்கிற பெருமைக்கு தானே குடும்பத்திலையும் நீ இல்லாட்டி எப்படி நான் இல்லாட்டி நீ எப்படி பொழைக்கிறன்னு பார்த்துக் கொள்வோமேனு மனைவி பேசுவோம் நாமே பெத்த இடத்து புள்ளிட்ட பேசிக்கிட்டு நான் இல்லை என்ற பிச்சை எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி பேசுற பெற்றோர்கள் இருக்கிறாங்க சுபஹானல்லாஹ் அல்லாஹு அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எல்லாம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய நம்ம மோதிர யாரோட அல்லாஹோடு இந்த உலகத்தில் எவரும் எவர் மீதும் தேவையில்லாத படைச்சிக்கிறான் ஆனா ஒரு லைஃப் கோபரேஷன் அமைச்சு தந்திக்கிறான் என்னால தான் என்று நம்ம நினைக்கிற கட்டங்கள் என்றைக்கும் என்ன செய்யக்கூடாது வரவே கூடாது அதனுடைய ஒரு வடிவம் தான் பேரப்புள்ள வரைக்கும் உடுக்கிறது அதனோட வடிவம் தான் நம்ம உடனே இந்த பிள்ளையோட நிலைமை என்ன ஆகுறது நீ இல்லாட்டி என்ன ஆகும் நினைக்கிறேன் அவரால் முடிஞ்சது அவ்வளவுதான் நீ சம்பாதிக்கல அந்த ரோட்ல சம்பாதிக்கலையா தேடலையா அல்லாஹ்த்தால ஒத்துடு நான் இல்லாண்டு என்னாகிறதுன்னு எல்லா விஷயத்தையும் வரைஞ்சி கட்டி கொண்டிருக்கக்கூடிய நிலையில ரசூல் ஹாங்களும் இருக்கல பலஸ்தீனை விடுதலை செய்யாம நான் மௌத் ஆகுகிறனே ரசூலாக கவலைப்பட்டாங்களா பலஸ்தீனே ரசூலாக மௌத்தாக்கள் பலஸ்தீன் விடுதலை இல்ல கவலைப்பட வேண்டியவர் அல்லாஹுடைய தூதர் இதை விடுதலை செய்யாம நான் மௌத் ஆகுறேனேன்னு ரசூலாங்கன்னு செயல் எங்கள் எனக்குரிய கடமையை நான் செஞ்சு முடிச்சிட்டேனானு மக்கள்கிட்ட கேட்டாங்க சஹாபாக்கள் பலஸ்தீன் மட்டும் பெலன்ஸ் இல்லைக்கு தானே சொன்னாங்க சஹாபாக்கு அல்லாஹுமே தூதரை எத்தி வைத்து விட்டீர்கள் ി എന്നത് മുഞ്ചത് അടുത്തത് നാട്ടിന്യൂ പ